Welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மானாமதுரை ஸ்ரீ பழனிஸ் ஹோட்டலில் தான் இருக்கோம். பழனிஸ் ஹோட்டலை பொறுத்தவரைக்கும் ஃபுல்லாமே வெஜ்ஜு தான். சும்மா வேற லெவலில் நெருக்கி விட்டுருவாங்க. இந்த வெரைட்டிஸ் பூரா பார்த்தீங்களா, சாம்பார் தான் டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்குங்க. டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உடுப்பி ஸ்டைல் சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இங்கிட்டு புதினா சட்னி, ரெண்டு பரோட்டா வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னா மசாலா, குருமா, மீன் மேக்கர் இந்த மூணுமே கொடுக்குறாங்க ரெண்டு பரோட்டாவுக்கு. நம்ம பிளேஸ் மானாமதுரை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் ரோடு, சுப்பிரமணியன் கோ பெயிண்ட் கடை ஆப்போசிட் தான் இருக்குது நம்ம ஸ்ரீ பழனிஸ் ஹோட்டல். ரெண்டரை வருஷமாக இருக்குது இந்த ஹோட்டலு. வெஜ்ஜுனாலே நம்ம மானாமதுரையில் ஸ்ரீ பழனிஸ் ஹோட்டல் தான். பாருங்கள், வெரைட்டிஸை பாருங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ பழனிஸ் ஹோட்டலில் வெஜ்ஜு வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. மெனு கார்டை செக் பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. தோசையில் பார்த்தீங்கன்னா family dosa, family restaurant, budget ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக இருக்கும். நார்மல் ஹாலும் இருக்குது, ஏசி ஹாலும் இருக்குது. விசேஷ வீடு தேவைப்படுறனாலுமே நம்ம பிளேஸ் வந்து சாப்பிட்டு பாருங்கள். மறந்துடாமல் அந்த சாம்பார் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் மக்களே. சாம்பார் தான் உடுப்பி ஸ்டைலில் பண்ணுறாங்க. சார், மானாமதுரையில் ஸ்ரீ பழனிஸ் ஹோட்டல் வெஜ்ஜு வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது. கஸ்டமர் வந்தாங்கன்னா எதை லைக் பண்ணி சாப்பிட்றாங்க வெரைட்டிஸ் பார்த்து?
சவுத் இண்டியன் ஐட்டமும் நல்லா போகும். இந்த குட்டி பிள்ளைங்க கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் இவங்களாம் வந்தாங்கன்னா சைனீஸ் ஐட்டம் இதெல்லாம் நல்லா போகும் சார். அவ்வளோதான். ஆனால் பெரியவங்க எல்லாத்துக்குமே இருக்க மாதிரி இட்லி, சப்பாத்தி, இடியாப்பம் இதெல்லாம் எப்பயுமே வச்சுருப்போம். அதெல்லாம் பெரியவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க சார். இந்த மாதிரி தான் போகும். ஆமாம் சார். மித்தபடி சைனீஸ் ஐட்டத்தில் நிறைய டிஷ்ஷு வச்சுருக்கோம். அதில் மெயினாக போகிறது பார்த்தீங்கன்னா பட்டர் சி பட்டர் பன்னீர் மசாலா, வேறு நான் இந்த மாதிரிலாம் நிறையா போகும். ஆமாம் சார். நார்த் இண்டியன் இந்த ட்ராவல் போகிறவங்களாம் எல்லாருமே இங்கே வந்து சாப்பிடுவாங்க. அவங்களாம் வந்தாங்கன்னா இந்த சைனீஸ் ஐட்டம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். ஆமாம் சார்.
சார், அது பார்த்தீங்கன்னா ரெண்டு பரோட்டாக்கு நீங்கள் மூணு இது டிஷ் கொடுக்குறீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னா மசாலா, இங்கிட்டு மீன் மேக்கரு, குருமா மூணு கொடுக்குறீங்க. அதெல்லாம் கஸ்டமருக்கு வைக்கும் போது கஸ்டமரோட ரிவ்யூ எப்படி இருக்குது?
முதல்ல எல்லாத்துக்குமே வெறும் வெஜ்ஜு குருமா மட்டும் தான் கொடுத்தோம் சார். அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுப்போம். கொடுத்து எல்லாத்துக்கும் அப்போ தான் பிடிக்கும்ன்ற மாதிரி இது கொடுத்தோம். இப்போ நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க எல்லாருமே. அது அது சின்ன பிள்ளைகளுக்குமே அது பிடிக்கும். அந்த மீன் மேக்கர் வந்து எல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும் அது. அதனால் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாவும் இருக்கும் அது. ஆமாம். அது போட்ட பிறகு புரோட்டா சேல்ஸுமே எங்களுக்கு நல்லா கூடியிருக்கு அது. ஆமாம்.
இப்போ
பன்னீரில் நிறைய ஐட்டம் வச்சுருக்கோம் நீங்கள் சொல்கிற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு gopimanchurian இந்த மாதிரி இதுலேயும் வச்சுருக்கோம் சார். இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆமாம், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
சாம்பார் பார்த்தீங்கன்னா உடுப்பி ஸ்டைல் சாம்பார் டேஸ்ட் பண்ணதில் தரமாக இருக்குது. ஸ்ரீ பழனிஸ் ஹோட்டலில் வெரைட்டிஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா சாம்பார் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பன்னீர் பட்டர் எல்லாமே எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான குக்கிங் ஸ்டைலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மானாமதுரையில் நீங்கள் ட்ரை பண்ணுறாங்க. மஸ்ட்டு ட்ரை. ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சாம்பாரை. நம்ம மானாமதுரை ஸ்ரீ பழனிஸ் ஹோட்டல் வந்திருக்கீங்க. இங்கே என்னென்ன ஃபுட்டெல்லாம் இருக்குது, எது லைக் பண்ணி சாப்பிட்ருக்கீங்க?
வந்து வெஜ்ஜு இருக்கிற ஹோட்டல்களிலே பெஸ்ட்டு ஹோட்டல். வெஜ்ஜு நல்லா நல்லாயிருக்கும். எல்லா வெரைட்டிஸும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. Number one star first star hotel அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லலாம். அவ்வளோ.
மானாமதுரையில் ஸ்ரீ பழனிஸ் ஹோட்டலு வெஜ்ஜு பட்டையை கிளப்புது, நல்லா இருக்குது. ஒரு புரோட்டாவுக்கு மீல் மேக்கரு, குருமா, சென்னா மசாலா இது கொடுக்குறாங்க ரெகுலரில்.